ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்னைக்கு வீடியோவில் தங்கத்தை மிடில் கிளாஸ் பெண்கள் எப்படி திருமணத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் நான் எப்படி பன்னெண்டு லட்சம் கடனை அடைச்சேன் அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டையும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டேட்டு பார்த்திங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்னைக்கு தங்கத்துடைய விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராம் இருக்குது. ரெண்டு மூணு நாளாகவே தங்கம் விலை குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. ஆனால் இன்னும் ரெண்டு மூணு மாதங்களில் தங்கம் பழைய உச்சத்தை அடையும்னு சொல்லிட்டு ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சிறிது சிறிதாய் சேமிக்கிற பணத்தை நூறு மில்லிகிராம் இரநூறு மில்லிகிராமாவது சேமிக்க ஸ்டார்ட் பண்ணணும். திருமணத்துக்கு தங்கம் சேமிக்க முதல்ல நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் நம்ம பெண் குழந்தைங்களுக்கு என்ன தங்கம் போட போகிறோம், என்னென்ன டைப்பு, எந்தெந்த நகைகள்லாம் போட போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல டிசைட் பண்ணி ஒரு லிஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா எப்போவுமே நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு தோணும். இது மாதிரி லிஸ்ட்டு பண்ணிட்ட பிறகு நம்ம திருமணத்துக்கு நகை வாங்கணுன்னா பெரிய அமௌண்ட்டு தேவைப்படும். டைரெக்டாக போய் ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்தில் மேரேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு லட்சம் அப்படி எடுத்துகிட்டு போனால் தான் உடனே வாங்கிக்கிட்டு வர முடியும். இதுவே வந்து நம்ம பெண் குழந்தைங்க பிறந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா சேமிக்க நம்மளுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். கேரளாலலாம் பார்த்திங்கன்னா நூறு சவரன் இரநூறு சவரன்னு பெண் குழந்தைங்களுக்கு போடுறாங்கன்னா அவங்க குழந்த எப்போ பிறக்குதோ அன்னிலேருந்தே ஒவ்வொரு குண்டுமணியாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். அதனால தான் அவங்க அவங்க பெண் குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணும் பொழுது நூறு சவரன் ஐம்பது சவரன் சொல்லிட்டு போடுறாங்களாம். ஒரு சாதாரண middle class, lower middle class மக்கள் கூட ஒரு முப்பது சவரமாவது போடுவாங்களாம். எங்கள் அக்காலாம் வந்து கேரளாவில் இருந்தப்போ அவங்க அந்த கேரள மக்களை பார்த்து கற்றுக்குனது இதுதான். அது மாதிரி தான் எங்கள் அக்காவும் வந்து ஒரு ஒரு குண்டுமணியாக சேமிக்க ஆரம்பித்தாங்க. இதை நம்மளும் ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம குழந்தைங்களுக்கும் முப்பது சவரன் நாற்பது சவரன்னு போட முடியும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு மிடில் கிளாஸ் பெண்களாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா கோல்டை கொஞ்சம் கொஞ்சமாக மூணு விதத்தில் சேவ் பண்ண முடியும். இந்த மூணு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களால் தங்கம் சேமிக்க முடியும். Gold காயின், நம்ம வந்து Gold காயின் நம்ம செலவுகள், வீட்டு செலவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி செலவுகள்லேருந்து சேமிக்கிற பணத்தை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வாங்கலாம். டைரெக்டாக போய் Gold சீட்டு போடலாம். மாதம் மாதம் வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூணாயிரரூபா அஞ்சாயிரரூபான்னு போடும் பொழுது ஒரு சவரன் அரை சவரன் சொல்லிட்டு வருட முடிவில் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் one time deposit, one time டெபாசிட்டுன்னா நம்ம ஒரு அமௌண்ட்டை ஃபுல்லாக பல்காக கட்டிட்டு அதை ஒரு பதினோரு மாதம் கழித்து வாங்கும்பொழுது வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வாங்க முடியும். அது மாதிரி ஒன் டைம் டெபாசிட்டில் நம்ம எது மாதிரி அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணலான்னா போனஸ் வரும், வேரியபிள் பே வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெண்கள் ஏலச்சீட்டெல்லாம் போட்டு வைப்பாங்க, ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம். அது மாதிரி வர அமௌண்ட்டை நீங்கள் ஒன் டைம் டெபாசிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களால் வந்து வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் தங்கத்தை வாங்க முடியும். இந்த மூணு டிப்ஸுமே நம்ம மிடில் கிளாஸ் பெண்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இப்போ இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் நம்மளால் தங்கம் வாங்க முடியும். திருமணத்துக்கு நம்ம எப்படி தங்கம் சேமிக்கலாம், எப்படி லிஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. திருமணத்துக்கு மிடில் கிளாஸ் பெண்கள் நகை எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. இந்த லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சவரம் நகைக்கான லிஸ்ட்டு. எனக்கு எங்கள் வீட்டில் திருமணத்தின் போது போட்ட நகையுடைய லிஸ்ட்டு இது. இது மாதிரி நீங்கள் உங்கள் பெண் குழந்தைக்கு என்னென்ன போடுறதுக்கு ஆசைப்படுறீங்களோ, எவ்வளோ எவ்வளோ சவரத்தில் போட ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் ஒரு லிஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மல் அரை சவரத்தில் போட்டாங்க, ஆரம் ரெண்டு சவரன், செயின் அரை சவரன், மோதிரம் அரை சவரன் ரெண்டு போட்டாங்க, ரெண்டு ரெண்டு கிராமாக. மாட்டல் அரை சவரன்னு, வளையல் வந்து ஒரு பெரிய வளையல் ஒன்று போட்டாங்க. இதுதான் வந்து மொத்தம் அஞ்சு சவரன் நகை. நீங்கள் வந்து பத்து சவரம் இருபது சவரம் அப்படின்னு போடணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நெக்லஸ்ஸு, மற்ற வளையல் செட்டு இது மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணி அந்த பத்து சவரத்துக்கு என்னென்ன எடுக்க போகிறீங்களோ அதை ஒரு லிஸ்ட்டு மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு கோலு. நம்ம ஒவ்வொன்றா எடுக்கும் பொழுது ஒவ்வொரு கோலாக நம்ம முடித்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சவரன் ரெண்டு சவரன் அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தேவைப்படும். எவ்வளோன்னா ஒரு சவ ஒரு சவரன் எடுக்கிறதுக்கு அறுபதாயிரம், ரெண்டு சவரன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தேவைப்படும். நீங்கள் மாதம் மாதம் நகைச்சீட்டு போடுறீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா ஒரு சவரன் கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். இதுவே பத்தாயிரம் போட்டிங்கன்னா ரெண்டு சவரன் நகை எடுக்க முடியும். இது மாதிரி வந்து பெரிய நகைகளுக்கு சவரனை எத்தனை சவரன் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இந்த அமௌண்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். மாதம் மாதம் கட்டுற அமௌண்ட்டு ஒரு சவரன்னா அஞ்சாயிரம் ரூபாய், ரெண்டு சவரனா பத்தாயிரம் ரூபாய், மூணு சவரனா பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் கட்டி நீங்கள் நகை ஒரு சவரன் ரெண்டு சவரன் சொல்லிட்டு நகைச்சீட்டு முடித்து எடுக்கலாம். அல்லது நீங்கள் ஆர்டி மாதிரி போட்டு அந்த ஆர்டியை எடுத்து இது மாதிரி ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி no wastage, no making charges இல்லாமல் ஜிஎஸ்டி கூட ஒரு சில ஜுவல்லரி ஷாப்பில் இல்லாமல் இருக்குது. அது மாதிரி பார்த்து போட்டு நீங்கள் பெரிய நகைகளை ஆரம், நெக்லஸ்ஸு, வளையல் அது மாதிரி நீங்கள் எடுக்கலாம். இந்த ஒன் டைம் டெபாசிட் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஜுவல்லரி ஷாப்பில் இருக்குன்னா ஸ்ரீகுமரன், மலபார், லலிதா ஜுவல்லரி, ஜிஆர்டி இந்தந்த ஜுவல்லரி ஷாப்பில் சென்னையில் இருக்குது. நீங்கள் வந்து மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபாயில் ஒன் டைம் டெபாசிட் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியும். அது எந்த ஜுவல்லரி ஷாப்பில் இருக்குன்னா லலிதா ஜுவல்லரியில் மினிமம் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாவே ஒன் டைம் டெபாசிட் பண்ணி பதினோரு மாதம் கழித்து no wastage, no making charges இல்லாமல் உங்களால் தங்கத்தை வாங்க முடியும். இது மாதிரி பெரிய நகைகளை மாதம் மாதம் நம்ம சீட்டு போட்டு எடுக்கலாம், அல்லது ஒன் டைம் டெபாசிட் பண்ணி நம்ம எடுக்கலாம். இது மாதிரி கம்மல், செயின், மோதிரம், மாட்டல், இது மாதிரி சின்ன சின்ன அரை சவரம், ரெண்டு கிராமு, ஒரு கிராம் நகைகளெல்லாம் நம்மளும் நம்ம என்ன பண்ணலான்னா அதே மாதிரி சீட்டு போட்டு எடுக்கலாம். Gold காயின் நம்ம சேவ் பண்ணி அதை கொண்டு போய் நம்ம ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன நகைகளுக்கு பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரம் ரூபா அது மாதிரி வந்து நகைச்சீட்டு கண்டினியூஸாக போடுற மாதிரி போட்டிங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன நகைகளை ஒன்று ஒன்றா எடுக்கலாம். கம்மல் ஒன் டைமு டுவெல் மந்த்து கழித்து எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு டுவெல் மந்த்து நகைச்சீட்டு போட்டு செயின் எடுக்கலாம், மோதிரம் எடுக்கலாம், மாட்டல் எடுக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு நகைச்சீட்டாக முடித்து முடித்து ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வைக்கும் பொழுது நம்ம அந்த கோலை ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கும். நான் எனக்கு போட்ட நகை லிஸ்ட்டை ரெடி பண்ணி அது மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன நகை எடுக்கணும்னு விருப்பமாக இருக்கும் உங்கள் பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு லிஸ்ட்டு பண்ணி அதை இது மாதிரி பெரிய நகைகளுக்கு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் போட்டு டெபாசிட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். நம்ம நகைச்சீட்டு போடும் பொழுதே ரெண்டு நகைச்சீட்டாக போட்டுக்கணும். ஒன்று வந்து பெரிய நகை எடுக்கிறதுக்கு நீங்கள் நகைச்சீட்டு போட்டுக்கணும். இன்னொன்று வந்து சின்ன நகைகளை எடுக்கிறதுக்கு சின்னதாக ஒரு நகைச்சீட்டு போட்டுக்கணும். இப்போ ஒரு சவரம் எடுக்கிறீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாயில் ஒரு நகைச்சீட்டு, ஒரு ரெண்டு கிராமில் கம்மல் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் நகைச்சீட்டு. இது மாதிரி வந்து நீங்கள் பிரித்து போடும் பொழுது ஒரே டைமில் பெரிய நகையும் எடுப்பீங்க, சின்ன நகையும் எடுப்பீங்க. இது மாதிரி நீங்கள் பிரித்து போட்டு பாருங்கள். ஒரு சைடில் பெரிய நகைகளாக சேர்ந்துக்கிட்டு வரும், இன்னொரு சைடில் வந்து சின்ன நகைகளாக சேர்ந்துக்கிட்டு வரும். நம்ம பெரிய நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அந்த பெரிய நகைகளுக்கு நம்ம எவ்வளோ பே பண்ணமோ அந்த அமௌண்ட்டை நம்ம தனியாக ஒரு சீட்டும், சின்ன நகைகளுக்கு தனியாக ஒரு சீட்டும் போடும் பொழுது நம்மளுக்கு நகை ஈஸியாக சேரும், சின்னது பெருசுன்னு ஈக்குவலாக சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.